MinKaithadi நேயர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். காதல்லையும் முத்தத்துலையும் மட்டும் இல்லைங்க, வருஷத்துலையும் முதல் தேதிங்கிறது ரொம்பவே ஸ்பெஷல் தான். இந்த வருஷம் முதல் தேதியில ஏற்கனவே வரலாற்றுல என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்திருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? வைரமாலைங்கிற திரைப்படத்துல முதன் முதலா அறிமுகமாகி ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட படங்கள்ல நடிச்ச பழம்பெரும் தமிழ் நாடக மற்றும் திரைப்பட நடிகர் திரு ஏ வி எஸ் ராகவன் திரு வி எஸ் ராகவன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு இதே தேதியில தான் பிறந்திருக்காரு. அவர் மட்டும் இல்ல, இந்திய நடிகரும் திரைக்கதை ஆசிரியரும் மற்றும் முன்னாள் இந்திய ராணுவ அதிகாரியுமான நானா படேகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னாம் ஆண்டுல இதே தேதியில பிறந்தாரு. இவர் நடிச்ச பொம்மலாட்டம் படத்தை இப்போ நம்மளால மறக்க முடியாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு மலையாளம், தமிழ், தெலுங்குன்னு குணச்சித்திர வேடம் மற்றும் வில்லன் வேடம் நடிச்சு தேசிய விருது பெற்றவர். அவருடைய சொந்த பெயர் மணிரத்னம். ஆனா கலாபவன் மணி அப்படிங்கிற பேர்ல அவர் நடிச்சாரு. அவருடைய பிறந்த தினமும் இன்னைக்குதான். பிலிம்ஃபேர்ல சிறந்த அறிமுக நடிகை, வித்தியாசமான வேடமா, காமெடியோ அழுத்தமோ கவர்ச்சியோ கூப்பிடுங்கப்பா அப்படின்னு சொல்ற திரையுலகோட செல்லமான சாய்ஸ் வித்யா பாலன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இதே தினத்துல தான் பிறந்தாங்க. காதல் எனும் தேர்வெழுதி காத்திருந்த மாணவர்களுக்கு ரெண்டு தமிழ் படங்களோட ஹிந்தி பக்கம் நகர்ந்த சோனாலி பிந்த்ரே அவங்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுல இதே ஜனவரியில தான் பிறந்தாங்க. ஜனவரி ஒன்னு வரலாற்றில் இன்று. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டு the times முதல் இதழ் லண்டனில் வெளியிடப்பட்டது. ஆயிரத்தி எட்நூறு டச்சு கிழக்கிந்திய கம்பெனி கலைக்கப்பட்டது. ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி இரண்டு ஐரோப்பிய நாடுகளில் பயன்படுத்தக்கூடியதான உலகின் முதலாவது பயணிகளின் காசோலை லண்டனில் விற்பனைக்கு வந்தது. ஆயிரத்தி எட்நூத்தி எட்டு ஐக்கிய அமெரிக்காவில் அடிமைகளை இறக்குமதி செய்வது தடை செய்யப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு இலங்கையில் முதலாவது தந்தி சேவை கொழும்புக்கும் காலிக்கும் இடையில் ஆரம்பமானது. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஆறு யாழ்ப்பாணத்தில் முதன் முதலாக காவல்துறை அமைக்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு இலங்கையில் ரூபாய் மற்றும் சதம் ஆகிய நாணயங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஏழு இந்தியாவின் மகாராணியாக விக்டோரியா தில்லியில் அறிவிக்கப்பட்டார். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறு பர்மா விக்டோரியா மகாராணிக்கு அவரது பிறந்தநாள் பரிசாக வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே தூதரக உறவு நடைமுறைக்கு வந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்பது தாய்லாந்து பாங்காக் நகரில் இரவு விடுதி ஒன்றில் தீ பரவியதில் அறுபத்தி ஆறு பேர் உயிரிழந்தனர். ரெண்டாயிரத்தி பத்து பாகிஸ்தானில் கைப்பந்தாட்ட போட்டி ஒன்றில் தற்கொலை குண்டு வெடித்ததில் நூத்தி ஐந்து பேர் கொல்லப்பட்டனர்.